Welcome to Friday show. இந்த வீக்கெண்ட் ஃப்ரைடே ரிலீஸ் ஆகின மூவிஸோட லிஸ்ட்டில் ஒன் ஆஃப் the movie தான் soodhu kavvum பார்ட் 2. பர்டிகுலராக இந்த ஒரு மூவிக்கு மட்டும் ஒரு ஹைப் இருந்துகிட்டே இருந்துச்சு. ரீசன் என்னன்னா soodhu kavvum பார்ட் 1 போஸ்டர்ஸ் பார்க்கும்போது ஸ்டைல், ஃபாண்ட் எல்லாமே அப்படியே சேமாக இருக்குது. ட்ரெய்லர் பார்க்கும்போது கான்செப்ட் சேமாக இருக்குது. அப்போது இந்த படத்தை பார்க்கணுன்னு ஆர்வம் ரொம்ப தூண்டிச்சு. அந்த ஆர்வத்தில் நானும் இந்த படத்தை போய் பார்த்தேன். வாங்க இந்த படத்தை பற்றி பேசலாம். நான் உங்கள் எம் மேகி. இந்த படத்தோட ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா CV Kumar, Thangarajan ரெண்டு பேர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட டேரக்டர் பார்த்தீங்கன்னா SJ Arjun direct பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் பார்த்தீங்கன்னா எட்வின் ஹரிஷ், ரெண்டு பேர் இந்த படத்தில் மியூசிக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட எடிட்டர் பார்த்தீங்கன்னா அஸ்வினுங்கிறவர் எடிட் பண்ணியிருக்காரு. விஜய் சேதுபதி, ரமேஷ் திலக், பாபி சிம்மா, அசோக் செல்வன் இந்த 4 கேரக்டரை தவிர்த்து இந்த படத்தை பார்க்கும் இந்த 4 கேரக்டரை மட்டும் இந்த படத்துலேருந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் இந்த 4 கேரக்டர் இல்லாமல் மற்ற கேரக்டர்லாம் பார்க்கும்போது எனக்கு பார்ட் 1 பார்க்குற ஃபீல் அப்படியே இருக்குது இந்த படத்தில். ஏன்னா எல்லாரும் அந்த லெவலுக்கு சூப்பராக பண்ணியிருந்திருக்காங்க.
கனெக்ட் இருக்கா சார்? ஃபர்ஸ்ட்
கனெக்ட் பண்ணணுமே கஷ்டப்பட்டு கனெக்ட் பண்ண மாதிரி இருந்தது.
டைலாக் டெலிவரியை பொறுத்த வரைக்கும் கிட்னாப்புங்கிற ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கை விஜய் சேதுபதி அவ்வளோ அழகாக அதில் சொல்லியிருந்திருப்பார். அப்புறம் அதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் சொல்லும் போது ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணி ஒரு ஆக்ட் கொடுத்துருப்பாங்க. அதாங்க அந்த லவ்வு. அந்த ஆக்ட் உண்மைக்குமே வேற லெவலில் இருந்துச்சு. அதே மாதிரி படத்துலேயே நமக்கு மறக்க முடியாத ஒரு சீன் என்னன்னா அந்த ட்ரோன், அந்த பணத்தை எடுத்து அந்த ட்ரோனில் கொண்டு போவாங்க பார்த்தீங்களா, அது தேட்டரே உட்காந்து கிளாப்ஸ் பண்ணுச்சு. எனக்கெல்லாம் கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு. இந்த எல்லா சீனுமே இந்த படத்துலையும் இருக்கு. ஆனால் அந்த இம்பேக்ட் இதில் இல்லை. அந்த படத்தில் என்ன இம்பேக்ட் கொடுத்தாங்களோ அந்த இம்பேக்ட் இதில் இல்லை. சிவா வழக்கம் போல இந்த படத்துலையும் கஷ்டப்படாமல் நடிச்சிருக்காரு. அவருக்கு என்ன வருதோ அதை பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் சிவாவோட ஃப்ரெண்ட்ஸாக 2 கேரக்டர் ட்ராவல் பண்ணுறாங்க. அந்த கேரக்டர் 2 கேரக்டரும் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருந்தாங்க. எடிட்டிங்கும் நல்லா பண்ணியிருந்தாங்க இந்த படத்தில். நமக்கு சூதுகவும்னாலே உடனே மைண்டில் வர்றது ஒன்று தான், இந்த டேன் டட்ட டேன் டேன் டட்ட அந்த பிஜிஎம். படத்தோட டைட்டில் வாங்கினவங்க பிஜிஎத்தையும் வாங்கியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். பட் ஓகே தான். டேரக்டர் நல்லா பார்ட் 1ஓட டேரக்டர் பார்ட் 1 வந்து வேற லெவல் ஹிட்டு கொடுத்து பிளாக் பஸ்டர் கொடுத்தாங்க. அதுக்கு சப்போர்ட்டாக சந்தோஷ் நாராயணனோட மியூசிக்கும் இருக்கும். சூதுகவ்வும் அப்படிங்கிற நேம் வந்து விஜய் சேதுபதிக்கு ஒரு பிராண்டை கிரியேட் கொடுத்தது. சிவாக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்காங்க. ஆனால் சூதுகவுங்கிற நேமை யூஸ் பண்ணி அவங்களுக்கு இந்த படத்தில் மார்க்கெட்டிங் பண்ண மாதிரி இருக்குது. இதை ஏன் சொல்கிறேன்னா அவரோட காமெடி வழக்கம் போல் ஒரு சில இடத்துல ஒர்க் அவுட் ஆகுது, ஒரு சில இடத்துல ஒர்க் அவுட் ஆகலை. ஓவராலாக இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா சிவாவோட ஆடியன்ஸுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும். சூதுகவுங்கிற டைட்டிலுக்காக போய் படம் பார்க்குறத விட சிவாங்கிற ஆக்டருக்காகவும் சிவாவோட ஆக்டிங்காகவும் இந்த படத்தை தேட்டரில் ஒரு வாட்டி போய் பார்க்கலாம். உங்கள் டைம் ஒதுக்கி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க MADRAS FILM CITY வியூவர்ஸ்க்கு thank you.